வணக்கம், நான் டாக்டர் சந்தோஷ்மா கார்த்திகேயன். இந்த வீடியோவில் வேப்பம்பூ பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக சித்திரை திருநாளில் வந்துட்டு நம்ம வேப்பம்பூவை வந்து பனைவெல்லம் சேர்த்து பச்சடியாவோ ரசமாக செய்து சாப்பிட்றத நம்ம முன்னோர்கள் பாரம்பரியமாக வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த வேப்பம்பூவோட மகத்துவம் தெரிஞ்சு தான் வச்சுருக்காங்க. வேப்பம்பூவுக்கு அவ்வளோ நன்மைகள் இருக்குது. ஏன்னா அது அதிகப்படியாக ஏப்பம் வர்றது இல்லை கொமட்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய நாசியா, அதுக்கப்புறம் வந்து பசியின்மை, இதெல்லாம் வந்துட்டு குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. குடல் புழுக்களை நீக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இம்யூனிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இந்த வேப்பம்பூ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதை தவிர கல்லீரலில் இருக்க டாக்ஸின்ஸை வெளியேற்றி கல்லீரலை ரெஜுமினேட் பண்ணவும் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த காலத்தில் நம்மளுக்கு வேப்பம்பூ வந்து ரொம்ப அதிகமாக நல்லா ஈஸியாக கிடைக்கும். ஸோ அடிக்கடி இதை பச்சடியாவோ ரசமாவோ செஞ்சு சாப்பிட்றது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது.